பிள்ளைங்களுக்கு இவங்களெல்லாம்
ஷோ
எடுங்க, நாங்களாம் வேணாம் நான் சொல்றோம்.
அவ அழுவுறா எதுக்கு?
அதான் வரேன். ஏ அழுதா நான் என்ன பண்ண முடியும்? எனக்கு வந்து அழுது ஆக்ஷன் பண்ண தெரியும், நானும் தான் நடிப்பேன்.
அவன் ஆக்சன்.
பேசுற நீ குட்டி, நீ ரொம்ப பேசுற குட்டி, ரொம்ப அட்வான்டேஜ் எடுக்கிற, ரொம்ப அட்வான்டேஜ் எடுக்கிற.
என்ன ரொம்ப பேசுறேன்? ஆமா நான் பேசுவேன். என் வீடு, நீங்க கிளம்புங்க எல்லாரும். என்ன என்ன ஏ என்ன ஓரா பண்றீங்களா?
ஏய் நந்தினி நந்தினி ஏய்.
ஏ ஏதோ சரி.
சரி சரி சரி, இதுதான் நான் சொன்னேன்.
ஐயோ டேய் ஏ சாரிடா டே டேய் எனக்கு சத்தி.
நானு நான்
ஹாய் செல்ல குட்டீஸ், நாங்க தான் உங்க குட்டி ஏஞ்சல். இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னடா இவன் கூட ரொம்ப நாள் கழிச்சு நிற்கிறேன்னு பார்க்காதீங்க, தரமான ஒரு ப்ராங்க் வீடியோ தான். ஸோ இப்போ நீங்கள் ப்ராங்க் வீடியோ பார்க்க போறீங்க. அது பார்க்கறதுக்கு முன்னாடி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப நாளாவே வந்து ஒரு கண்டென்ட் எடுத்து வச்சிருக்கேன், யோசிச்சு வச்சிருக்கேன், அதை தான் பண்ணும் அப்படின்ட்டு. ரொம்ப நாள் கழிச்சு என் ஃப்ரெண்டு வந்திருக்கான். என் ஃப்ரெண்டும் அவங்களோட ஆளும் அவங்கள வச்சுதான்
என்னை வச்சு ஏதோ செய்ய போறாங்கன்னு தெரிஞ்சிச்சு.
இவனுக்கு தெரியும் நாங்கள் ப்ராங்க் பண்ணுறது. ஸோ வந்து அவர் ரொம்ப நாள் கழிச்சு வந்ததுனால எடிட்டிங் எடிட்டிங் பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க உள்ள. இந்த டைம்ல தான் நம்ம ப்ராங்க் பண்ணணும். எங்களுக்குள்ள சண்டை வந்து நாங்கள் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற மாதிரி, அதை வந்து அவங்க தடுக்கிற மாதிரி ரொம்ப கோவப்பட்டு ரெண்டு பேரும் என்ன பண்ண போறோம்னு இன்னைக்கு மண்டை யார் பண்ண உடைய போதுன்னு எங்களுக்கு தெரியல. ஸோ வந்து அவங்க எப்படி, என் ஆள் வந்து ஓகே தான், ஆனால் இவன் ஆள் வந்து எப்படின்னா அவனா அழுதுருவாங்க. அவங்களுக்கு அப்படிதான். ஒரிஜினலாவே எங்களுக்கு வந்து இது சண்டை வந்திருக்கு. இந்த சண்டையை தான் நாங்கள் கொண்டு போக போறோம். இதுதான் செம்மையா இருக்க போகுது. இந்த ப்ராங்க் எப்படி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ அவங்க உள்ள இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வருவாங்களா வரோம், நாங்கள் அடிச்சுட்டு மாஞ்சிட்டானா கூட வரமாட்டாங்க. அவ வந்து குளிக்க போயிருந்தா, சரி குளிச்சுட்டு வருவாங்க, ட்ரெஸ் மாற்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கே வந்துட்டோம் ஹாலில். ஸோ இங்கே வந்து நம்ம இன்ட்ரோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். என்ன சண்டை எப்படி போட போறதுன்னு தெரில, நீ ஏதாவது ஒரு ஐடியா கொடுங்க. இவனை வச்சுதான், இவனை என் வீட்டுக்கு இதுக்கப்புறம் வராதடா, நீ வந்தாலே எனக்கு பிரச்சனை தான் ஆகுது, தயவுசெய்து என் வீட்டுக்கு இதுக்கப்புறம் நீ வராத அப்படின்னு சொல்லிட்டு தான் இவனை இவனை திட்டி இவனுக்கு எனக்கு பிரச்சனை வந்து இவன் வீட்டை விட்டு போற மாதிரி தான் அவங்கள நான் வந்து ப்ராங்க் பண்ண போறேன். அதுக்கு என்ன பண்ண போறாங்களோ தெரியல, அவங்க ஆள் எப்படி அழுவ போறாங்கன்னு தெரியல. இது வந்து என் ஆளுக்குமே ப்ராங்கா இருக்க போது, அவங்க ஆளுக்குமே தெரியாது. ரெண்டு பேத்துக்குமே இது ஒரு ப்ராங்க் செம்மையா இருக்க போகுது. சரி
கண்டிப்பா பாருங்க, இந்த பிராங்க் உங்களுக்கு பிடிக்கும்.
ஓகேவா போவோம் நாம. ஓகே, இப்போ நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். கேமரா வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் சைலண்ட்ல போடுற ஆரம்பிக்கும் போதே போனை வந்து ஆன் பண்ணி வச்சுக்கிறாங்க இவன். சைலண்ட்ல போட்டு போட்டியா. இப்போ வந்து நம்ம கேமராலாம் செட் பண்ணியாச்சு. ஆல்ரெடி கேமரா செட் பண்ணிட்டு தான் நம்ம இன்ட்ரோவே எடுத்தோம். அவங்க உள்ள இருக்காங்க. இதுல வேற அவங்க அக்காலாம் இருக்காங்க. என்ன எப்படி ப்ராங்க் ஸ்டார்ட் பண்ண போறோம்னு தெரியல எனக்கு. வேற எப்படி இவனை சண்டை போடுறது, இவனை பார்த்தா எனக்கு சண்டையே வரமாட்டுது. சரி சப இவன்கிட்ட காமெடியா வேற விளாண்டுட்டே இருக்கேன். எப்படி சண்டை போட்டு எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல. எதை வச்சு ஆரம்பிக்கலாம், ஐடியா சொல்லுடா. வர வச.
ஐடியா சொல்லுடானா எனக்கு ம- நான் தான் விட்டுருந்தேன். உனக்கு மூஞ்ச பார்த்தா சிரிப்பு தான் வருது எனக்கு.
ஓகே வந்து சீரியஸாக கொண்டு போகலாம். ஃபர்ஸ்ட் வாட்டி இவன் கூட நான் ப்ராங்க் எடுக்கிறேன். இது எப்படி போகுதுன்னு தெரியல. ஓகே, இது தயவுசெய்து சொல்கிறேன்டா, இதுக்கப்புறம் என் வீட்டுக்கெலாம் ஒன்றும் நீ வர வேணாம் சரியா? அன்னைக்கு நீ நீ அன்னைக்கு பண்ண சத்தியமா எனக்கு பிடிக்கலடா விஜய்.
ஏன் இப்போ என்ன ஆச்சு சொல்லு?
நீ என்ன வேணா நினைச்சுக்கோ, நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் நவுந்து இருடா நவுந்துடா.
என்ன என்ன பிடிக்கல?
நீ அப்ப நான் சொன்னது கேட்டியா? நீ எங்க தள்ளி உட்காந்த நீ?
நான் தள்ளி தானே உக்காந்தேன். நீ பார்க்கல, நீ இங்க வந்து வெளியில வந்திருந்த.
நான் பார்த்ததுனாலதான் நான் இல்லடா இதுக்கப்புறம் வேண்டாம், நான் சொல்றதை கேளு.
நீனு
நீ என் வீட்டுக்கு வந்து இதுக்கப்புறம் வராத, நீ தப்பாலாம் எதுவும் நினைக்காத, தயவுசெய்து என் வீட்டுக்கு வராத. இதுக்கப்புறம்
நீ சொல்றத தப்பா நினைக்கிற மாதிரி தானே இருக்கு. தப்பா நினைக்காதன்ற.
என்ன தப்பா நினைக்காத. அப்புறம் நான் சொன் நான் பார்த்தது அப்பனா பொய்யா பார்த்தேனா என்ன?
நான் சொல்றேன், நாங்க பக்கத்துல எல்லாரும் தான் உட்காந்துருந்தாங்க. யார் யார் உட்காந்தாங்கன்னு உனக்கே தெரியும்.
இல்லடா, நீ எனக்கு சுத்தமா உன்னோட கேரக்டர் எதுவுமே பிடிக்கல. நீ ரொம்ப மோசமா பண்ற. என்னை கேட்காம என் போன்
அது இத்தனை நாள் நீ பழகும் போது சொல்லியிருக்கணும். இத்தனை நாள் பழகிட்டு
ஏய் நீ என்ன கேட்காம என் என்னோட பர்சனல் போன்லாம் எதுக்குடா டச் பண்ற? ஆயிரத்தி எட்டு வச்சிருப்பேன் போனே.
போனு தானே பார்த்துட்டு இருந்தேன் நானு.
எங்கடா போனை எப்ப நீ என்னோட என்னோட ஜிமெல்லாம் இருக்கு, அதெல்லாம் போயிடுச்சுன்னா நான் யார்கிட்ட போய் சொல்லுவேன்?
நான் செக் மெயில் செக் பண்ணிட்டு இருந்தேன். நீ தானே அதை மெயில் இது பாரான்னு சொல்லிட்டு இருந்தேன்.
எங்களோட மெயில் போயிடுச்சுன்னா யார் காரணம்? நீயா காரணம்?
நீ அன்னைக்கு எனக்கு ஹெல்ப் கேட்டிருந்த போன்ல, அதனால நான் இங்க வந்தனால உனக்கு பண்ணி கொடுத்தேன்.
ஒண்ணுனா அது தப்புடா. நான் உன்னை வீட்டுல விடுறன்றதுக்காக நீ ரொம்ப ஓவரெல்லாம் எடுத்துட்டு எல்லாத்தையும் வந்து டச் பண்ற வேலை வச்சுக்காத, என்ன கேட்காமலாம், சரியா? யாரை கேட்டு என் போனை டச் பண்ற ஃபர்ஸ்ட்?
நீ வந்து உரிமை கொடுத்தனால தான் இது பண்றாங்க, சரியா?
நான் ஏதோ சரி இந்த சின்ன பையன் வளரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள விட்டுனா முஞ்சா நீ வளர்ந்து காட்டு. அதை விட்டுட்டு எதுக்கு எங்க வீடியோலாம் நீ அலோட் பண்ண? இதுக்கப்புறம் எங்க வீடியோல வர்றதா இருக்கட்டும், எனக்கு கோவம் வந்துடும். அவ அப்புறம் வந்து என்ன அவ அவ சொல்றேன்றதுக்காக நான் சொல்றேன், இதுக்கப்புறம் எங்க வீடியோ எல்லாம் நீ வரக்கூடாது, சரியா? உன் வேலை என்னமோ அதை தான் பார்க்கணும். நீ எதுக்கு வீட்டு ஏய் நீ என்ன சின்ன பையனடா, உன்கிட்ட சொல்லுவாங்களா என்ன?
எனக்கு ஸ்டார்டிங்ல இருந்தே சொல்லியிருக்கணும். நீ ஸ்டார்டிங்ல இருந்தே சொல்.
ஒரு வாட்டி தான் சொல்லுவாங்க, அடிக்கடி சொல்லிட்டு ஒன்றும் இருக்க மாட்டாங்க. என்ன நீ பண்றது எனக்கு சுத்தமா பிடிக்கல. இதுக்கப்புறம் எனக்கு எனக்கு உன் ஆளா இருக்கட்டும் நீயா இருக்கட்டும் என் வீட்டுக்குலாம் இதுக்கப்புறம் வராதீங்க, தயவுசெய்து சொல்றேன்.
இப்ப என்ன சொல்ல வர இப்ப நீ?
நீங்க பண்றது எனக்கு சுத்தமா பிடிக்கல.
சரி விடு,
நீ என்னடானா ஆமா உங்களை உங்களெல்லாம் நான் எது கூப்பிடுறேனோ அது நீங்க அதை விட ஓவரா பண்றீங்க.
சரி விடு, வரல.
லைவ்ல வந்து உட்காதீங்கன்னா என் லைவ்லயே வந்து அட்டன் பண்றீங்க. அப்ப எங்களை பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? குட்டி ஏஞ்சல் கூட என்னடா இவங்களாம் வந்து லைவ் உட்காந்துருக்காங்க அப்படின்னு நினைக்க மாட்டாங்களா?
நீ சொல்ல வேண்டியதானே, ஃப்ரெண்டுன்னு சொல்ல வேண்டியதான், ஃப்ரெண்ட்ஸுன்ட்டு.
எனக்கு சொல்லவே உன்கிட்ட பிடிக்கலடா. நீ பண்றது பிடிச்சிருந்தாதான் நான் சொல்றதுக்கு. நீ பண்றதே சுத்தமா எனக்கு பிடிக்கல. அப்புறம் எப்படி பண் எப்படி எப்படி உன்கிட்ட பேசுறதுக்கே எனக்கு பிடிக்கல.
என்னாச்சு?
ஏய் நீ ஊடையில நீலாம் வரணும் அவசியம் இல்லை.
இல்ல அன்னைக்கு நடந்த சண்டையை வச்சு பேசின்னு இருக்கா அவ.
என்னது?
அன்னைக்கு நடந்துச்சுல சண்டை, அதை வச்சு பேசின்னு இருக்கா இப்ப அவ.
ஏய் இங்க வாயேன், ஏதோ சண்டை போட்டுட்டு இருக்காங்கப்பா. வாயேன்.
இப்ப எதுக்கு தேவையில்லாமலாம் அவங்களாம் வராங்க உடையில?
இப்ப நீ கத் இப்ப நீ கத்தனால தான் அவங்க
நான் உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், நீ என் ஃப்ரெண்டு.
ஏய்
வராங்க.
நீ ஏய் நீ பேசணும்னு அவசியம் இல்லை, சரியா?
என்னப்பா, ஏன் பேசணும்னு அவசியம்
நான் என் ஃப்ரெண்டு கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்.
அன்னைக்கு வச்ச சண்டையை வச்சு இது பண்ணிட்டு இருக்கா அவ.
இல்ல?
இவன் எதுக்கு லைவ்ல எல்லாம் வரான் நம்ம வீடியோல? நான் என்ன சொல்லியிருக்கேன்? யாரையுமே வீடியோல எல்லாம் என்ன அலோட் பண்ணாதுன்னு சொல்லியிருக்கேனா இல்லையா? அந்த லைவ்ல எவ்வளவு பேர் என்கிட்ட கமெண்ட் பண்றாங்க தெரியுமா? இவன் எதுக்கு பின்னாடி உட்காந்துட்டு அங்க உட்காந்துருந்தான் எதுக்கு?
பின்னாடி தானே உட்காந்துருந்தாங்க.
லைவ் போய் எவ்வளவு நாள் ஆச்சு?
ஏய் நீ பேசணும் அவசியம் இல்லை, சரியா?
அதுதான் திருப்பி அதே கதையை இப்ப கொண்டு
நீ எல்லாம் ஊடையில
பின்ன
வர.
வராத.
அவனுக்காக நான் தான் பேசுறேன்.
ஏய் அவன் என் ஃப்ரெண்டு, நான் கூப்பிட்டனால தான் வீட்டுக்கே வந்தானே, நீ எதுக்கு வர ஊடையில?
அப்ப நானும் தானே, அப்ப நான் வரக்கூடாதா? அப்புறம் எதுக்கு என்ன கூப்பிட்டு வந்த?
ஏய் கிளம்ப சொல்லு, அவளை ஃபர்ஸ்ட் வாய மூடிட்டு இருக்க சொல்லு, தேவையில்லாமல.
எதுக்கு கூப்பிட்டு வந்த அப்போ?
சரி விடு, அவ பேசுறானா விட
விடுனா விடுனா விட்டுறணுமா?
விடு, அவ சொல்ல
உனக்கு தெரியுமா அவனை?
உன்னை
எனக்கு தான் தெரியும், ரொம்ப
தெரியும்ல.
அசிங்கமா பேசுனா நான் பொறுத்துட்டு இருக்கணுமா?
வருஷமா ரொம்ப வருஷமா எனக்கு தான் தெரியும் அவனை.
சரி விடு,
உனக்கு தெரியாது, நான் கம்முன்னு நவுந்துக்கோ. நான் உன்னை நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், நம்ம வீடியோல யாரையும் அலோட் பண்ணணும் அவசியம் இல்லை.
சரி இப்ப எதுக்கு கத்துற?
எதுக்கு எதுக்கு அதெல்லாம் எனக்கு பிடிக்கல.
அதான் முடிஞ்சு போன கதையை எதுக்கு பேசிட்டு இருக்கா தெரியல.
இவங்களை எதுக்கு வர சொல்ற? நீ ஃபோன் பண்ணி உன்னால எடுக்க முடியாதா?
நீ தானே கூப்பிட்ட, அப்புறம் எதுக்கு கூப்பிட்டு வச்ச
ப்ளீஸ் உன்னால உன்னை உன்னை கூப்பிட
நான்
ஃபோன்
உன்னை கூ உன்னால வீடியோ எடுக்க முடியாதா?
நான் ஃபோன் பண்ணனா?
தனியா வீடியோ எடுக்க முடியாதா? இவங்க இருந்தாதான் நீ வீடியோ எடுப்பியா? போ, இவ்வளவு நாளா எடுத்து நீ வியூவர்ஸ் எடுத்ததே இல்லையா? இவ்வளவு நாள் ஷார்ட் பிலிம் எடுத்தது இல்லையா? இவங்க இருந்தா ஷார்ட் பிலிம் எடுப்பியா என்ன நீ?
அப்புறம் எதுக்கு என்ன கூப்பிடுறீங்க?
நான் யார் கூப்பிட்டா உன்னை? நானா கூப்பிடல சரியா?
அவனை எதுக்கு கூப்பிட்டீங்க?
அவனை கூப்பிடுறேன்னா என் ஃப்ரெண்டு தான் கூப்பிட்டேன், உன்னை கூப்பிடல நானு.
அவனை கூப்பிட்டா நானும் தான் வருவேன்.
நீ கிளம்புறியா ஃபர்ஸ்ட் எங்க வீட்டை விட்டு? ஏய் கிளம்பு, நீ கிளம்பு, கிளம்பு.
என்னப்பா
இப்ப எதுக்குடா இப்ப பேசுற நீ? அதான் சொல்லிட்டு அன்னைக்கு நடந்த சண்டையை வச்சுட்டு எதுக்கு இப்ப நீ
ஏய் நீ எதுக்கு அந்த மாதிரிலாம் பண்ற?
மோ உனக்கு தெரியாது மோ.
இப்ப பேச இது பண்ணின?
வீட்டை விட்டு போகணும்னா நார்மலா சொல்லு குட்டி.
என்னடா
என்ன நார்மலா சொல், அவனா எதுக்கு வீட்டுக்கு முன்ன சேர்க்கிற? நீ எதுக்கு அவங்களெல்லாம் வீடியோல முன்ன சேர்க்கிற? முடிஞ்சா அவங்கள திறமை இருந்தா அவங்கள வர சொல்ல முன்னேறி நம்ம வீடியோ எல்லாம் வரணும்னு அவசியம் இல்லை சரியா?
ஏய், என்ன பேசுற நீனு?
ஏய் என்ன பேசுறேன்னா நீ எதுக்கு பேசுற ஃபர்ஸ்ட் ஊடையில? உன்னாலதான் அவன் அவன் ஓவரா பண்றானே, அவனும் அப்படிப்பட்ட பையனே கிடையாது ஃபர்ஸ்ட்.
நான் ஓவரா பண்ணவே இல்லையே. நீ நடந்த சண்டை எதுக்கு திருப்பி பேசின்னு இருக்கிற?
நான் என்ன பண்ணேன்?
சரி எதுக்கு இப்போ?
கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்துறீங்களா?
சரி எதுக்கு அழுவுற?
ஏ அப்படியே அழுது அழுது சாதிப்பா.
சரி அழுவாத.
அன்னைக்கே பாத்துட்டேன், நல்லா அழுது மட்டும் நல்லா சாதிக்க தெரியுது.
சரி விடு, அழுவாத.
எதுக்கு இப்ப வீட்டுல நிக்கிற? அதான் போன்னு சொல்லிட்டேன் நான், கிளம்பி முன்ன வீட்டுக்கு கிளம்பு, வீட்டை விட்டு கிளம்பி.
சரி விடு, நாங்க கிளம்புறோம். சரி விடு.
நீ அமைதியா இருடா. அவ எதுக்குடா கேக்குற? அவ ஃபர்ஸ்ட் யாரா முன்ன கேக்குறது கூடையில வந்து?
ஏய்
அவ யாருனாலும் அவ கேட்கதான்
நான் தான் கேட்பேன், வேற யாரு
நீ கேட்கணும் உன்
செய்வா.
கேட்கணும்?
வீட்டுல வச்சுக்கோ, எங்க வீட்டுல இப்ப நீ நிக்கிறது என் வீட்டுல.
வேற யாரு கேட்கணும்? அவனை எதுக்கு பேசுற அப்போ?
அவனைதான் பேசுவேன்,
ஏய் எதுக்கு கத்துறீங்க?
என்ன பண்ணா இப்போ லைவ்ல?
என் வீட்டுல இருந்தா நான் தாண்டி கேட்பேன். எதுக்கு வரா லைவ்ல எல்லாம் எதுக்கு இவங்களெல்லாம் சேர்க்கிற ஃபர்ஸ்ட்?
நானும் அப்பதான் சொல்ல, கத்தாம பேச கத்தாம பேசுன்னு.
சரி எதுக்கு கத்துறீங்க?
எது கத்துறானே தெரியல.
சரி விடு, கிளம்பு கிளம்புங்க நீங்க வீட்டை விட்டு ஃபர்ஸ்ட் கிளம்பு, கிளம்பு நீ.
சரி நாங்க கிளம்புறோம் விடு.
கூப்பிட்டு வச்சு
சரி நான் கிளம்புறோம்.
அவ்வளவுதான். ஆ
அசிங்கப்படுத்துறாங்களா?
சரி விடு வா.
உங்களாலதான் ஏதோ உங்களால தான் நாங்க தான்
இதுக்குதான் வா வான்னு கூப்பிட்டுட்டு இருந்தியா என்ன?
சரி விடுன்ட்டேன்.
ஏதோ முன்னேற மாதிரி கிளம்புங்க நீங்க.
எனக்கு அவ கேரக்டர்.
இன்னொரு தடவை அவங்க கூப்பிட்டா வரவெல்லாம் வச்சுக்காத, கூப்பிட்டா வரவெல்லாம் வச்சுக்காத சொல்லிட்டேன் நானு.
சரி விடு, நான் கிளம்புறேன்.
ஏய் சரி நில்லுங்கப்பா. ஃபர்ஸ்ட் என்ன பிரச்சனை?
பின்ன அவ அப்படி பேசுற எப்படி? பழைய கதை எதுக்கு பேசிட்டு இருக்கா?
ஏய் எனக்கு ஒருத்தவங்களை பிடிக்கலன்னா விட்டுருவோம், எதுக்கு உன் வீட்டுல சேர்க்கிற?
அத நீ நார்மலா சொல்லணும் குட்டி.
நான் உன்னை ஒரு வாட்டி தான் சொல்லுவேன், நார்மலா என்ன சொல்லுவேன்? நான் எத்தனை வாட்டி உன்னை சொல்லியிருக்கேன் நான் யாரையும் எனக்கு வீட்டுல பிடிக்காது, வீட்டுல சேர்க்காதுன்னு சொல்லியிருக்கேனா இல்லையா? இப்ப எதுக்கு அவங்களை ஃபோன் பண்ணி கூப்பிட்டேன்?
நான் கூப்பிட்டனா?
அப்புறம் யார் கூப்பிட்டது?
யார் வந்து கூப்பிட்டா?
அவங்க தான் உங்களை கூப்பிட்டாங்க ஃபோன் பண்ணி. கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்துறீங்க நல்லா.
நான் நான் எங்க ஏ நீ பேசாதப்பா தயவு செஞ்சு.
ஏய் நீ தான் ஃபோன் பண்ணி கூப்பிட்ட வர சொல்லி.
ஏ ஏ நான் கூப்பிட்டேன்னா நான் உன்னதான்டா கூப்பிட்டேன், உன் ஆளை எதுக்குடா கூப்பிட்டு வர?
இப்ப அவளும் தான் வருவா கூட.
அவளா வரக்கூடாது, நீ மட்டும் தான் வேணா வீட்டுக்கு வரணும் சரியா? உன் ஆளெல்லாம் வர எப்படி அனுப்ப முடியாது?
அப்படிலாம் அவளை அனுப்ப முடியாது தனியாலாம்.
அப்ப நீ நீ யார் கண்ட்ரோல் பண்ணதுக்கு அவனை? வெறி ஆயிடுவேன், நான் அடிச்சு துரத்திடுவேன். கிளம்புங்க நீங்க வேணா வீட்டை விட்டு. என் வீட்டுல எல்லாம் நின்று பேசுறதுக்கு ஒன்றும் உங்களுக்கு எந்த
ஏ வாயேன், ஏ
சரி ஓகே நான் கிளம்புறோம் விடு.
தகுதி இல்லை, கிளம்புங்க.
போலாம் வா.
ஏய் சரி விடுங்க.
ஏ வா போலாம் வா.
ஏ ஏ ஏதோ அவங்க அவங்களுக்கு ஏதோ பிரச்சனை.
விடு நான் கிளம்புறோம். சரி விடு.
ஆமா இவங்களை நம்ம பா
இல்ல ஏஞ்சல், கூப்பிட்டு வச்சு வீடியோ எடுக்கணும்னு சொல்றதுனால தான் நாங்க வந்தோம்.
இல்ல அவ எதுக்கு சும்மா கத்துற? பொறுமையா பேசணும், எதுக்கு கத்துற?
ஏய் எனக்கு நீங்க பண்றது சுத்தமா புரியல.
இப்ப நிறுரு, நீ கத்துனா நான் பொறுத்துப்ப.
நீ ஏய் இப்ப என்னதான் ஆச்சு?
அவ வந்து இது பண்ணிக்க மாட்டா. அவ வந்து அந்த பழைய லைவ்ல ஒரு விஷயம் நடந்துச்சு, அதை வச்சு இப்ப பேசிட்டு
என்னதான் பிரச்சனை? அது
என்ன நடந்துச்சு
இருக்கா.
என்னைக்கோ நடந்தது.
லைவ்ல?
லைவ்ல நம்ம அன்னைக்கு உட்காந்து பேசிட்டு இருந்தோம்ல, அதனால பிரச்சனை வந்துச்சுல, ஒரு பிரச்சனை
அதான் என்ன
ஏய்
சண்டை போட்டு
பிரச்சனை?
இல்லப்பா, அன்னைக்கு லைவ் போனோம்ல.
இருந்தோம்ல.
அதுவும் இவங்களெல்லாம் தொங்கிட்டே இருக்கணுமா நம்ம ஷார்ட் பிலிமுக்கு?
ஆமா
இவங்க இல்லைன்னா
எடுங்க, நாங்க தான் வேணாம் நான்
ஷோ அது மு
அதை வச்சு ரொம்ப பிளாக்மெயில்
சொல்றோம்.
அதான்
பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த
நாங்க என்ன
நாங்க
முடிஞ்சிருச்சு.
பிளாக்மெயில்
பிளாக்மெயிலே
என்ன எத்தனை பேர்
பண்ணோம்?
பண்ணலையே.
அவங்கள கமெண்ட் பண்றாங்க, அதெல்லாம் அவனுக்கு தெரியல. எத்தனை பேர் கேக்குறாங்க என்னாச்சு என்னாச்சுன்னு.
எல்லாரும் தான் கமெண்ட் பண்றாங்க.
ஏய் நீங்க போய, நீ ஃபர்ஸ்ட் நீ
அதெல்லாம் இது பார்த்தா
ஏ அவ அழுவுறா எதுக்கு?
கிளம்புறேன். ஏ அழுதா நான் என்ன பண்ண முடியும்? எனக்கு வந்து அழுது ஆக்ஷன் பண்ண தெரியும், நானும் தான் நடிப்பேன்.
அவ ஆக்ஷன் பண்ணவே இல்லையா,
நான் ஒன்னும் ஆக்டிங்
நான் நடிக்கவா
உண்மையாதான் அழுவுறா.
பண்ணல
வீடியோல?
அவ எனக்கு
சரியா?
நான் நடிக்கவா நல்லா?
என்ன திட்டினதுக்கு அவ அழுவுறா.
வேணா நடிச்சா கூட நல்லா.
குட்டி நீ தேவையில்லாம ரொம்ப பேசிட்டு இருக்க.
நீ தேவையில்லாம பண்ணாத, எனக்கு பிடிக்கலன்னா அவங்களெல்லாம் கிளம்பி போக சொல்லு.
சரி விடு, நாங்க கிளம்புறோம். விடு, நாங்க வரல, இனிமேட்டு வரல.
கிளம்புந்தா அவங்க ஹெல்மெட்லாம் தூக்கிட்டு கிளம்புங்க, கிளம்பு கிளம்புங்க.
சரி நான் கிளம்புறோம்.
எங்க வீட்டுக்கு எதுக்கு தேவையில்லாம நீங்களாம் வரீங்க? உங்களால எங்க நான் தான் சொல்றேன்ல, உங்க ரெண்டு பேர்த்தால தான் எங்களுக்குலாம் பிரச்சனை வருது.
போ, நான் கிளம்புறோம். நீ தானே ஃபோன் பண்ணி இப்ப கூப்பிட்ட.
ஏ கூப்பிட்டு உன்னை நாலு வார்த்தை நறுக்குன்னு கேட்கணும் பிரச்சனை பண்றது கிடையாது.
இப்ப பிரச்சனை பண்ற இல்ல, பிரச்சனை ப- பிரச்சனை பண்ணணுன்றதுக்காகவே கூப்பிட்டியா நீனு?
ரொம்ப நாளா மனசுக்குள்ள வச்சுட்டு இருந்த அந்த வேதனையெல்லாம் மனசுக்குள்ள வச்சுட்டு இருந்த அந்த வேதனையெல்லாம்
அது நீ போன் பண்ணி அது நீ போன் பண்ணி கூட போன்லயே பேச வேண்டியதானே?
அது நீ அப்பவே சொல்லிருக்கலாம், உன் ஃப்ரெண்டு தானே, அப்புறம் எதுக்கு கூப்பிட்ட
இவ்வளவு
எது கூப்பிட்டு அசிங்க
நீங்க?
வீட்டுல வச்சுதான் உங்களால அசிங்கப்படுத்தணும்னு எனக்கு ஒரு ஆசை, அதான் அசிங்கப்படுத்திட்டேன்.
பத்துற?
ஏய், ரொம்ப ஓவரா பேசாத சரியா?
நீ ரொம்ப பேசாத சரியா?
என்ன ஏஞ்சல் இது?
என்னதுக்கு
ஃப்ரெண்டுன்ற ஒரு இதுல தானே நாங்க வரோம்.
இத்தனை வருஷம் கூட
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணல.
சப்போர்ட் பண்றதை நிறுத்திக்கோ, எனக்கு
சப்போர்ட் பண்ணல.
நீ திருப்பி பேசுனதே பேசாத சரியா?
சுத்தமா பிடிக்கல.
அதோட விட்டு தேவையில்லாம எதுக்கு சண்டை போடுற நீனு?
ஏய் என்ன ஓவரா பண்ணிட்டு இருக்கீங்களா? ஏய் முன்ன உன் ஆளை விட்டு ஏ கிளம்பு. உன் போன்ல எடுத்துக்கிட்டியா?
நீ தான் போன் பண்ணி கூப்பிட்ட,
ஏய், அவ என்ன
உன்
நாங்களாம் ஒண்ணும்
விட்டு
போன் நீ
வரல.
கிளம்புனா எப்படி அவ மட்டும், நான் எதுக்கு தனியா அனுப்பணும்?
யார்? ஏய், நீ யாரு முன்ன பேசுறதுக்கு எங்க கூட இதெல்லாம் வந்து இப்ப வந்தவ இவ்வளவு நேரமா ஆடுறா?
தனியா எதுக்கு அனுப்பணும்?
நீ எதுக்கு திட்டுற?
ஏய் நான் உன்னை அடிச்சிருவேன்டா, நான் சத்தியமா அடிச்சிருவேன்டா, செம கான்ல இருக்கேன்.
ஒருத்தன் நான் என்ன சொல்லியிருக்கேன், அவன் நான் உன்கிட்ட என்ன சொல்லியிருக்கேன்னா ஒருத்தவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன் சரியா?
என்னத்துக்கு நான்லாம் ஹேண்டில் பண்ணுவோம்? கண்டவங்களாம் வந்து என் வீட்டுக்குள்ள வந்துட்டு தேவையில்லாதான்
நீ
ஏய், கண்டவங்க உனக்கு
பண்ணிட்டு
தேவையில்லாமலாம் பேசாத சரியா?
இப்பதான் தெரியுதா?
இருக்காங்க
வீட்ல கூட்டு வரும்போது
இரு கம்முனு நான் பேசுறேன்.
கண்டவெல்லாம் சொல்லிட்டு
தெரியலையா?
சரி நான் பேசுறேன்டல, இரு பேசுற, வெயிட் பண்ணு.
இருக்காங்க, நீ பாத்துட்டு சும்மா இருக்க.
ஏய் நீ எல்லாம் ஒண்ணும் அவசியம் கிடையாது. என்னத்துக்கு எங்க வீட்டுல நீங்களா ஃபர்ஸ்ட் வரீங்க? கிளம்புங்க முன்ன.
இப்ப நீ எது கத்துற? நீ தானே கூப்பிட்ட, நாங்க
என் வீட்டுல நீ இருந்தா நான் கத்துவேன்.
வீடியோ எடுக்கணும்னு சொல்லி கூப்பிட்டது யாரு?
வரணுமா? யார் நீ தானே கூப்பிட்ட?
நாங்க கூப்பிட்டோமா?
ஏய் நான் உன்னை கூப்பிடல, நீ யார் பேசுறதுக்கு ஃபர்ஸ்ட்?
நாங்க கூப்பிட்டோமா? அவளை
ஏய்
என்ன கூப்பிட்ட?
கூட எதுக்கு கூப்பிட்டீங்க?
இரா
அடிச்சிடா போற கிளம்பு.
அடிக்கிறவெல்லாம் வச்சுக்காதீங்க
இரா இரா.
ஏய் என்ன என்னடா?
சொல்லிட்டேன் நானு.
ஏய் என்னடா என்ன கை வாங்கிட்டு இருக்கா பாத்துட்டு
இப்ப என்ன
நீங்க
இருக்க?
நீ எதுக்கு இது பண்ற?
தான் கை வாங்குறீங்க, நான் ஒண்ணும் கை
நீ என்னத்துக்கு என் வீட்டுல
இரா
வாங்கல.
எது கை ஓங்குற?
என்னத்துக்கு அவ்வளவு பேசிட்டு இருக்கா பாத்துட்டு இருக்க?
வாயில பேசு, வாயில பேசு. என்ன இப்படிலாம்?
எனக்கு பிடிக்கல, எனக்கு பிடிக்கல, கிளம்ப சொல்லு.
என்ன இதெல்லாம்?
எனக்கு
பிடிக்கலன்னா அது வாய் நேரம் சொல்லு சரியா? நீ அடிக்கலாம் போவாத.
ஏய் எனக்கு பிடிக்கலன்னா கிளம்புங்கன்ட்டேன், கிளம்பு.
நான் பொறுத்துப்பேன், இது பண்ணாலும் அவ பொறுத்துக்க மாட்டா சரியா?
என்னத்துக்கு? ஏய் நீ கிளம்பு, கிளம்பு, என் வீட்டு விட்டு கிளம்புங்களேன், கிளம்புங்க.
என்ன வாட
சரி விடு,
நானும்
போலாம்,
சரி
பார்த்துட்டே கிளம்புங்க,
என்ன வாட
சரி விடு,
நானும் பார்த்துட்டே
போலாம்.
சரி ஏன்னு சரின்னு
கிளம்பு. என்ன ஓவரா பேசிட்டு இருக்கீங்களா? என்னத்துக்கு?
ஓ குட்டி,
சரி விடு, அழுவாத விடு.
என்ன நீ அவங்களும் இவ்வளவு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க?
சரி விடு, அழுவாத. சரி அழுவாதன்னு, சரி
அதுக்கு
கிளம்புலாமா?
அழுவாதன்னு இதை விட பேசிட்டு வரேன்.
பேசிட்டே இருக்க.
அவ கேரக்டர் பத்தி எனக்கு தெரியும்
அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் நீ
உனக்கு
சரியா?
ரொம்ப பண்ற.
தெரியும்னா உன்னை என்ன அசிங்கப்படுத்துறாங்க உனக்கு தெரியலையா?
சரின்ட்டேன் நானு,
அவங்க வந்ததுக்கு அப்புறம் நீ நீ பண்றதே எனக்கு சுத்தமா
ஏய்,
கம்முன்னு இருன்ட்டேன்,
பிடிக்கல.
எதுக்கு அந்த மாதிரி கேவலமா பண்ற?
வா போலாம்.
போலான்ட்டேன்.
வெக்கமா இல்லையா உனக்கு?
இரு வெயிட் பண்ணு.
என்னத்துக்கு நான் வைக்க போடணும்? அவங்களாம் வந்ததுக்கு அப்புறம் தான் நீ நீ எதுக்கு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற?
போ போன்ற, நீ கிளம்பு மின.
நான் எதுக்கு போகணும்? என் வீடு இது, நீ இஷ்டமா இருந்தா அவங்க கூட கிளம்பி போறியா? நீ தேவையில்லாத பேசுற. என் முன்ன அவங்கள துரத்தி விட.
இங்க பாரேன், முதல்ல முதல்ல கத்தாத சரியா?
ஏய் ஒரு வாட்டி தான் சொல்லுவேன்டா, நீ இப்ப உன் ஆளை கூப்பிட்டு கிளம்புறியா இல்லையாடா?
சும்மா சும்மா கத்திட்டு இருக்க சரியா? போறேன்னு ஆச்சுல, எதுக்கு இப்ப கத்தின்னு இருக்கிற? எல்லாரையும் எதுக்கு கத்துற?
எனக்கு பு ஏய் நீங்க நீங்க பண்றது சுத்தமா எனக்கு
எல்லாரையும் எதுக்கு கத்துற?
ஏய், இது
பிடிக்கல.
பிடிக்கலன்னு
போயேன்.
என்ன
சொல்லிட்டல விட்டுரு சரியா?
பிடிக்கலன்னா அப்புறம் எதுக்கு கூப்பிடுறீங்க? நீங்க தானே
எல்லாரையும் எதுக்கு
என்ன எங்க கூட
கூப்பிட்டீங்க
கத்துற?
இருந்து என்ன?
வீடியோ எடுக்க வான்ட்டு.
ஏய் என்ன எங்க கூட இருந்து ஃபேமஸ் ஆக பாக்குறாங்களா?
ஏஞ்சல், நாங்க கேட்டோமா? ஏஞ்சல், நான் கேட்டோமா?
தேவையில்லாம ரொம்ப பேசாத, ரொம்ப பேசுற நீ குட்டி, நீ ரொம்ப பேசுற குட்டி, ரொம்ப அட்வான்டேஜ் எடுக்கிற, ரொம்ப அட்வான்டேஜ் எடுக்கிற.
அதுக்கு தான் இப்ப வந்துட்டாங்களா? என்ன ரொம்ப பேசுறேன்? ஆமா நான் பேசுவேன், என் வீடு நீங்க கிளம்புங்க எல்லாரும். என்ன என்ன ஏய் என்ன ஓரா பண்றீங்களா?
ஏய் நந்தினி, நந்தினி, ஏய் ஏய் நந்தினி, நந்தினி, ஏய் என்னடி ஆச்சு?
ஏய் என்ன ஓரா பண்றீங்களா? ஏய் என்னாச்சு? ஏய் என்னடா ஆச்சு?
அது தண்ணி எட என்னாச்சு? அவ ரொம்ப அழுதா மயக்கம் வந்துடும் அவளுக்கு.
ஏய் ஐயோ மு தண்ணி
தண்ணி எடு.
நந்தினி
எடுக்கும், எனக்கு தெரியாதுங்க இதெல்லாம்.
சரி சரி, ஏய் சரி, ஏய்
ஏய் சத்தியமா எனக்கு தெரியாது, நான் ஏதோ சரி.
சரி சரி சரி, இதுதான் நான் சொன்னேன் நானு.
ஐயோ டேய் ஏய் சாரிடா டேய் டேய் எனக்கு சத்தியமா தெரியாதுடா. நான் ஐயோ என்ன ஆச்சு பயமா இருக்கு.
சரி நந்தினி இங்க பாரு,
ஹாஸ்பிட்டலுக்காச்சும் ஃபோன் பண்ணலாமா?
வேணாம் வேணாம், அவளுக்கு அந்த அழு ரொம்ப அழுதா மூச்சு வாங்க அவளுக்கு.
ஏய் உங்க அம்மாக்காச்சும் ஃபோன் பண்றா பேசாம.
ஏய் நந்தினி இங்க பாரு.
டேய் ஏய் பயமா இருக்கு, உங்க அம்மாக்காச்சும் ஃபோன் பண்ணு.
கிட்ட போதறியா? வாய் மூடு கொஞ்ச நேரம்.
ஏய் சரி ஒரு நிமிஷம் இரு.
ஏய் நான் சும்மா பிராங்க் தானே பண்ணிட்டு இருந்தேன். ஏய் நீ தெரியும்ல உனக்கு நம்ம ரெண்டு பிராங்க் பண்ணிட்டு.
நான் பிராங்க்.
பிராங்க்குக்கு என்ன மாதிரி பண்ணணும் உங்க ரெண்டு பேருக்கும் தெரியல? அறிவு இருக்கா இல்லையா
சரி சரி
ஏய் நான்
உங்களுக்கு?
சரி, இங்க பாரு இங்க பாரு.
டாமஸ்
சும்மா பிராங்க் பண்ணிட்டு இருந்தேன்டி. ஏய் ஏய் எழுப்புடா,
சரி இங்க பாரு. சரி சரி சரி, ஓகே விடு.
சொல்லு.
தண்ணி குடுந்தா ப்ளீஸ்.
ஏய்
சரிம்மா
ஏய் அழாத, சும்மா பிராங்க், இதுக்கு எதுக்கு அழுதுட்டு இருக்க?
ஓகேவா?
நான் ஏதோ பிராங்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இவங்க என்ன சீரியஸ் ஆயிட்டாங்க.
சரி.
எனக்கு சத்தியமா தெரியாது, நான் ரொம்ப நாள் ஏய் அம்மா, நான் ரொம்ப
ஏய் டென்ஷன் பண்ணாத.
எனக்கு பிராங்குக்காக தான் பண்ணோம் சரியா?
நாள் ஆச்சு வீட்டுக்கு வீட்டுக்கு வந்து
பிராங்க்னா பண்ணுவீங்களா இப்படிதான்?
சரி எதுக்கு படிக்கிற?
ஏய் வீட்டுக்கு ஏய் நாங்க வீட்டுக்கு ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கீங்க, சரி பிராங்க் பண்ணலாமேன்னு பண்ணேன்.
பிராங்குக்காக பண்ணோன்ட்டால சரி விடு. சரி பண்ணலான்னு சொல்.
கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்துறீங்களா எங்களை?
ஏய் அசிங்கெல்லாம் படுத்தல. ஏய் அவன் ஏய் சீரியஸாவா எடுத்துக்கிட்டீங்களா நீங்க?
ஏ பிராங்க் தான் பண்ணா அவ. சரி விடு.
ஏய் சத்தியமா பிராங்க் பண்ணிருக்கேன்.
இரு.
அவன் என் ஃப்ரெண்டு, எப்படி நான் இப்படி சொல்லுவேன் மூஞ்சில அடிச்ச மாதிரி? சும்மா ஒரு பிராங்க் பண்ணேன்.
பிராங்க் தான் பண்ணா.
அவனே சொன்னி என்ன தானே சொன்னீங்க.
ஏய் சோ ஒன்னதான் பிராங்க் பண்ணுவனோட அவன் தான் என் கூட இருக்கானே, நான் கேட்டுட்டு
அத பிராங்க் தான் பண்ணோம் நாங்க. என்கிட்ட சொல்லிட்டு தான் அவ பிராங்கே பண்ணோம். நாங்க ஜாலியா நாங்க ஜாலியா ஆரம்பிச்சது இந்த அளவுக்கு போகணும்னு எங்களுக்கு தெரியுமா?
ஏன் இப்படி பண்ற? ஜாலியா இது பண்ணுவீங்களா? எனக்கு ஒரு நாள் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணிருப்பீங்க?
ஏய் ஏய் எனக்கு தெரியாதுப்பா உனக்கு இவ்வளவு ப்ராப்ளம்லாம் இருக்குன்னு.
ஒன்னும் ஆகாது சரியா விடு.
சத்தியமா பிராங்க் எடுத்துருக்க மாட்டேன்.
அவட்ட சொல்லல நானு.
சரி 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 வீடியோ கேமராவை சொல்லிடுறேன்டா, சாரிடா.
சரி
சத்தியமா இவங்க இவ்வளவு வீக்லாம் எனக்கு தெரியாதுங்க. நான் அப்பயே நான் அங்க பாரு கேமரா, இதுக்கு தான் நான் இது பிராங்க் எடுக்க கூடாதுன்னு நினைச்சேன்.
நான் அப்பதான் ஸ்டார்டிங்ல இருந்தே சொன்னேன் நானு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு.
விபத்துல போய் மாட்டேன். எப்ப என்ன அடிக்கிற மாதிரி சத்தியமா என் மனசெல்லாம் சொல்லப்பா, இவங்களை நான் வீட்டு விட்டுலாம் போனேன், ஏதோ பிராங்க் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதுல சொன்னேன்.
சரி எதுக்கு படிக்கிற?
அது அவங்க இவ்வளவு சீரியஸ் ஆகி
ஆனா ரொம்ப ஓவரா தான் பேசுனீங்க நீங்க எல்லாமே.
மா பிராங்குக்கு இப்படிதான் பண்ணணும்.
நாங்க நார்மலா பிராங்கா தான் நினைச்சு பேசுறேன். இந்த அளவுக்கு போகும் தெரியாது, இவ்வளவு இந்த அளவுக்கு பேசுவான்னு தெரியாது.
உனக்கு தெரியாதா? சொல்லு.
நான் அவன்கிட்ட தான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் இன்ட்ரோல, உன் ஆள் ஏதாவது நினைச்சுக்க போகுதுடா, எனக்கு பயமா இருக்கு, ஏற்கனவே தப்பா ஏதாவது நினைச்சுக்க போறாங்கன்னு நினைச்சிட்டு தான் எடுத்தோம்.
நாங்க இன்ட்ரோல நாங்க பேசிட்டோம்.
இது பிராங்குக்காக தான் நான் பண்ணேன். சரி விடுங்களேன், இப்ப என்ன நீயும் சீரியஸ் ஆயிட்டு இருக்க.
இப்ப என்னன்னா எனக்குன்னா ஒண்ணு ஆயிடுச்சுன்னா என்ன
சரி விடு,
கேஷுவலா விடு,
பண்ணிருப்பீங்க?
ஹாஸ்பிட்டலுக்கு கூட சீ ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு போயிடலாம்டா, வீட்டுக்கு போகும்போது சரியா?
ஒன்னும் இல்ல. சரி அதான் விடு. சரி ஓகே விடு.
தயவுசெய்து சீரியஸா எடுத்துக்காதீங்க யாருமே. நானும் ஒரு ஜஸ்ட் ஒரு பிராங்க், ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்காங்க வீட்டுக்கு, இப்படிதான் பண்ணணும்.
பிராங்க்னா எப்படியா பண்ணுவீங்க?
பின்ன எப்படி பண்ணுவாங்க?
அது எப்படி விழுந்து சாகர நிலைமைக்கு பிராங்க் பண்ணுவீங்களா?
ஆ
சாகர நிலைமைக்கு பிராங்க் பண்ணுவீங்களா?
ஐயோ நீங்க ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்காங்களேன்னு எடுத்தேன் தப்பா.
ஆமா, பின்ன எப்படி பண்ணுவாங்க? என்கிட்ட சரி ஐடியா சொன்னா சரி பண்ணலாம் என்ன, சரி ஓகே பண்ணலான்ட்டோம்.
நான் இவங்கிட்ட கேட்டுட்டு தான் எடுத்தேன். ஆனா நீ இவ்வளவு சீரியஸாலாம் ஆகும்னு எனக்கு தெரியவே தெரியாது. வழக்கமா இவ சீரியஸ் ஆகி தான் நான் பாத்துருக்கிறேன். இன்னைக்கு நீ சீரியஸ் ஆகி நான் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் வாட்டி பாக்குறேன். எப்படி இருந்துச்சு நம்ம பிராங்க்?
அவங்கள விட மோசமா இல்ல இல்ல அவங்கள விட மோசமா இவ இருக்கிறா, என்ன பண்றது?
நம்ம பிராங்க் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. இதுக்கப்புறம் இவங்களை வச்சு நிறைய பிராங்க் வீடியோ, நிறைய ஷார்ட் வீடியோ, எல்லா வீடியோவுமே கலந்து வரும். ஸோ நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
ஆமா, நம்ம தான் இங்க இழிச்ச வாயில நம்மள வச்சுதான் எடுப்பாங்க.
ம்.
இதுக்காக நீங்க முடிஞ்சா எங்களை வச்சு எடுங்க, நீ முடிஞ்சா எங்களை வச்சு எடுங்க.
இன்னும் நிறைய அழுவாங்க பாருங்க கண்டிப்பா.
ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது பிராங்க் யோசிங்க. யோசிக்க வேணா, அழுதுட்டு இருக்குதுங்க.
சரி முடியை பாவம் கொஞ்ச நேரம் உட்கார வைக்கலாம்.
சீரியஸாவே அழுதுட்டாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஸோ ஓகே, நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். தரமான ஒரு பிராங்க்ல பாப்பீங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒரு வீடியோ நோட்டிபிகேஷனா வரும்.
ஸோ நெக்ஸ்ட் வீடியோ தரமான வீடியோல பார்க்கலாம். Tata, bye bye, love you guys.
Bye.